சிறப்பு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க. சிறப்பான பொதுக்கூட்டம்னு சொன்னாதான் நல்லா இருக்கும். உங்க தலைவர் நீங்க ஆட்சிக்கு வந்தா மக்களுக்கு என்ன செய்வீங்க? கூட்டணி இருந்தாதானே ஜெயிக்க முடியும். நாங்க கூட்டணி வைக்கலன்னு யாருங்க சொன்னது? கூட்டணி வச்சிருக்கீங்களா? சப்போஸ் தோத்துட்டா ஜெயிச்சிட்டா என்ன பண்ணலாம்? கவர்னர் கூட நின்று விஜய் என்னும் நான் அப்படின்னு சொல்ற நாள் வரும். அவங்களாம் காசு கொடுத்து கூட்டுட்டு வரல. ஆனா தவைக்க கூட்டம் ஒழுக்கமற்றதுன்னு சொல்றாங்களே. TVK பார்த்து ஒழுக்கமற்ற கூட்டம் சொல்ற எல்லாருக்கும் இந்த பதில சொல்றேன். நிறைய ஃபாலோவர்ஸ் வந்ததும் வேற ஒரு கட்சிக்காக வீடியோ போட போவீங்களா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? பச்சோந்தி மாதிரி தெரியுதா? வணக்கம் மக்களே, இன்று நம்முடன் இணைந்து இருப்பது குழந்தை பேச்சாளர் விஷாகா அவர்கள். வணக்கம் விஷாகா. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேங்க. எங்க அழைப்பேற்று இன்டர்வியூக்கு வந்தது நன்றி. தவெகவோட சிறப்பு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க. அது எதுக்காக? நாங்கள் இன்னும் களத்தில் இருக்கோன்னு மற்ற கட்சிகளுக்கு காட்டுறதுக்கா? மன்னிக்கவும், ஒரு சின்ன திருத்தம். அது ஒரு சிறப்பு பொதுக்கூட்டம் இல்லை, சிறப்பான பொதுக்கூட்டம்னு சொன்னாதான் நல்லா இருக்கும். ஏன் அப்படி சொல்றீங்க? ஆமா, இவ்வளவு நாளா தேவையில்லாத பொய்களையும் அவதூறுகளையும் பரப்பிட்டு இருந்த எல்லாருக்கும் கொடுத்த பதில் அடியாதான் நாங்க பாக்குறோம். யாருக்கு பதில் அடி கொடுத்துருக்காங்க? ஏன் நீங்க லைவ் பார்க்கலையா? பார்த்தேன். அப்புறம் ஏன் கேக்குறீங்க? நீங்க சொன்னா இன்னும் பெட்டரா இருக்கும். நம்ம ஆதவ் அர்ஜுனா சார் ஒரு டீப் அண்ட் கிளியர் ஸ்பீச் கொடுத்தார். அதுல அவர் என்ன சொன்னார்னா, கரூர் சம்பவத்துல என்ன நடந்துச்சுன்னு, அவங்க ஏன் கரூருக்கு அவுட்டர்ல நின்றுட்டு இருந்தாங்க, ஏன் இறங்க அவங்க வீட்டுக்கு போல, ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் போகல, ஏன் கரூர் மக்களை சென்னை வர வச்சு பார்த்தாங்க அப்படின்னு எல்லாத்தையும் டீட்டெயிலாக புட்டு புட்டு வச்சுட்டாரு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நடந்த சூழ்ச்சியும் தெளிவாக சொல்லியிருப்பாரு. ஏன் இதெல்லாம் நீங்க பார்க்கலையா? தவெக தலைவர் விஜய் அவர்கள் சுப்ரீம் கோர்ட் கேட்டதா சொல்லி கேள்விகள் கேட்கிறாரே. ஆமா, உண்மைதானே. கோர்ட்டு கேட்டப்போ ஆளுங்கட்சியோட அட்வொகேட்ஸ் எல்லாம் வாயை மூடிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாரு. அவர் போய் சொல்லியே. உங்க தலைவர் ஏதோ அறிக்கை ரெடி பண்ண சொல்லியிருக்காரு. சாரிங்க, மன்னிச்சுக்கோங்க, சத்தமாக வச்சுட்டேன். அது எங்களை இல்லைங்க, ஆளுங்கட்சிங்க, நாங்கள் இல்லை. அது என்ன சொன்னார்னு நான் சொல்றதை விட அவரே சொன்னால் நல்லா இருக்கும். முடிஞ்சா உங்க எடிட்டரை இந்த வீடியோவில் போட சொல்லுங்க.
5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பழக்க தோஷத்தில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுவாங்களே, மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம். இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அந்த அறிக்கையை. எப்படி? மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம்.
எப்படி இருந்துச்சு? மாசா கூஸ்பம் மூமெண்ட்னா இதுதான். நீங்க ஆட்சிக்கு வந்தா மக்களுக்கு என்ன செய்வீங்க? எல்லாம் செய்வோம், அதெல்லாம் செய்வோம் அப்படின்னு மக்களுக்கு இலவசம் கொடுப்போம்னு டிவி, ஃப்ரிட்ஜு, ஃப்ரீ பஸ்ஸு அந்த மாதிரி கதெல்லாம் விட மாட்டோம். அடிப்படை வசதி எல்லாம் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு தளபதி சொல்லியிருக்கார். அதாவது தரமான சாலை, தரமான கல்வி, முக்கியமா பெண்களுக்கு குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு, இதுதான் முக்கியம். கண்டிப்பா தளபதி கொடுப்பார். தேர்தலில் நீங்க ஜெயிக்கணும்னா கூட்டணி இருந்தா தானே ஜெயிக்க முடியும். நான் கூட்டணி வைக்கலன்னு யாருங்க சொன்னது? என்னங்க சொல்றீங்க? கூட்டணி வச்சிருக்கீங்களா? இதோ இவங்க கூட தான். எப்படி எங்களோட மக்கள் இருக்கிறப்போ கூட்டணி பத்தி நாங்க ஏன் பயப்படணும்? மேபி ஃபியூச்சர்ல, அதாவது தளபதி முடிவு பண்ணி என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அதை பத்தி இப்போ நம்ம பேச வேணாம். அப்போ நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. ஜெயிச்சிட்டா, சப்போஸ் தோத்துட்டா, ஜெயிச்சிட்டா என்ன பண்ணலாம்? என்னங்க இதுக்கே ஏத்திருச்சு? நல்லா தொடச்சிக்கோங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சே 2 வருஷம்தான் ஆகுது. அதுக்குள்ள ஆட்சி இப்படி போகணும்னு சொன்னா மக்களை எப்படி உங்களை ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்படி ஓட்டு போடுவாங்க? சாரி, 2 இயர்ஸ் இல்லை, தப்பா சொல்றீங்க. 2 இயர்ஸ் 7 மந்த்ஸ் ஆகுது. நாங்கள் மற்ற கட்சி மாதிரி கட்சி ஆரம்பிச்சுட்டு வீடு வீடாக போகலங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் போன அப்புறம்தான் கட்சியே ஆரம்பிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் நீங்க அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்ப நீங்க 2026 ஆட்சியில உட்காந்துருவீங்களா? தமிழ்நாடு மக்கள் தளபதி பக்கம் இருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் ஒரு மாற்ற அரசியல்ல எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாதா? அவங்க கண்டிப்பா தளபதி விஜய ஜெயிக்க வைப்பாங்க பாருங்க. கவர்னர் கூட நின்று விஜய் என்னும் நான் அப்படின்னு சொல்ற நாள் வரும். அது வரைக்கும் TVK தொண்டர்கள் அயராது கட்சி பணியை சிறப்பாக செய்வாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சிறப்பாக மக்கள் பணியை எந்த அரசும் செய்ய முடியாத அளவுக்கு மக்களுக்கு தொண்டு செய்வாங்க. நீங்க ட்ரெண்டிங் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா இல்லையா? ரீசெண்டாக நம்ம vjsiddhu விளாக்ஸில் வருவார்ல harshathkhan, அவர் ஒரு மூவிக்காக ஒரு காலேஜ் ஈவெண்ட்டுக்கு போனப்போ 2026ன்னு தான் சொன்னார். அதுக்கு அங்கே இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம்
முக்கியமா நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தா ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு ரொம்ப ஆசை. உங்ககிட்ட அது கேட்கிறேன், அது என்ன உங்களுக்கு பதில் தோணுதோ சொல்லுங்க. 2026.
TVK TVKன்னு கத்தி அதிர வச்சுட்டாங்க. மக்கள் மனசுல 2026னா TVK தான் முத்திரையை பதிச்சிட்டாரு தளபதி விஜய். இதுக்கு மேல என்னங்க வேணும்? அப்ப இந்த ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு நினைக்கிறீங்களா? என்னங்க சும்மா ரசிகர் கூட்டம் ரசிகர் கூட்டம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எவ்வளோ நாளைக்கு TVK பார்த்து பயப்படாத மாதிரி இருப்பீங்க? விழுப்புரம் மாநாடு, மதுரை மாநாடு, இந்த மாநாட்டுக்கெல்லாம் பல லட்சம் மக்கள் வந்தாங்களே, அவங்களாம் காசு கொடுத்து கூட்டுட்டு வரல. சம்பளத்தை விட்டுட்டு சொந்த செலவுல வண்டி வச்சுட்டு குடும்ப ஊட்டியோட வந்து வெயில்ல நின்று தளபதி பார்த்துருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்ட வந்தவங்களுக்கு ஒரே ஒரு நாள் கியூல நின்று ஒரு ஓட்டு போட முடியாதா? ஆனா தவைக்க கூட்டம் ஒழுக்கமற்றதுன்னு சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? எதை வச்சு ஒழுக்கமற்றன்னு சொல்றீங்க? உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டா, not only for you, TVK பார்த்து ஒழுக்கமற்றம் கூற்ற சொல்ற எல்லாருக்கும் இந்த பதில சொல்றேன். தளபதி விஜய் நாமக்கல் வரப்போ ஏராளமான பெண்கள் இளைஞர்கள் கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அப்போ கூட்டத்தில் ஒரு பெண் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நடந்ததை அவங்களே ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, சுற்றி ஃபுல்லாக பசங்க இருந்தாங்க, ஆனால் ஒருத்தர் கை கூட என் மேலே படலை, அவ்வளோ கட்டுப்பாடோட ஒழுக்கத்தோட இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு திருவிழா கூட்டத்துக்கு போனேன். அப்போ நிறைய பேர் எனக்கு மிஸ்பிஹேவ் பண்ணாங்க. ஆனால் இங்கே அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. அப்படிப்பட்ட ஒழுக்கமான கட்சி எங்களோட TVK. தளபதி எப்பயுமே பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பை பற்றி மட்டும்தான் பேசுவார். அது எங்கள் பசங்க நிரூபிச்சிட்டாங்க. உங்கள் பேமெண்ட் 200 ஜிபே பண்ணவா இல்லை கேஷாக கொடுத்துருவா? எதுக்கு இது? எனக்கு நீங்கள் இன்டர்வியூ வந்திருக்கீங்களே, அதுக்கு பேமெண்ட் கொடுக்கணும்ல, அதுக்கு தான் 200. வேற யாராச்சும் தளபதிக்கு எதிராக அவதூறு பேச வருவாங்க, அவங்களுக்கு கொடுங்க. எனக்கு எதுக்கு? சுட்டு போட்டாலும் ஒரு நாளும் எங்கள் தளபதி விஜய்க்கு எதிராக பேசவே மாட்டேன். இப்போ நீங்கள் பேசி போடுற உங்கள் வீடியோஸ்லாம் நல்ல ரீச் வருது போல. TVK வாரியர்ஸ்லாம் உங்களை கொண்டாடுறாங்க போல. நிறைய ஃபாலோவர்ஸ் வருதான். நிறைய ஃபாலோவர்ஸ் வந்ததும் வேற ஒரு கட்சிக்காக பேசி வீடியோ போட போவீங்களா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? பச்சோந்தி மாதிரி தெரியுதா? காசுக்காகவோ இல்லை வளர்ந்து 18 வயசு ஆனதுக்கப்புறம் கட்சியில் போஸ்டிங் கொடுப்பாங்க அதுக்காக பேசுறேன்னு நினச்சிங்களா? ஒருத்தருக்காக மட்டும்தான் பேசுறேன், தளபதி விஜய். பார்த்தீங்களா, சொல்லும் போதே எவ்வளோ கர்வமா இருக்கு. தளபதி மீறி வேற என்னங்க வேணும்? தளபதி பத்தி பேசினா ஒன்றும் இல்லாத அவங்க கூட ரெண்டாகிருவாங்க. இன்னைக்கு மீடியா மொத்தமே தளபதி விஜய் இல்லாம ஒரு அரசியல் நியூஸ் இருக்கான்னு சொல்லுங்க. மறுபடியும் சொல்றேன், தளபதி இல்லாம 2026 எலெக்ஷன் இல்லைங்க. கண்டிப்பாக 2026இல் TVK ஆட்சி அமைக்கும். பொறுத்து இருந்து பாருங்க. கான்ஃபிடென்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம். பிறப்போக்கும் எல்லாம் இருக்கும். மறக்காம என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்களோட எல்லா கேள்விக்கும் பொறுமையாக நிதானமாக பதில் சொன்னதுக்கு நன்றி விஷாக்கா.